சரத்சந்திரா பூமி கிட்ட கேட்குறாரு, நீ லவ் பண்ணுற பையன் யாருமா சொல்லு, எனக்கு சம்மதம் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க. அந்த ககனை தவிர வேற யாரையோ நீ லவ் பண்ணுற, அதனால யாராக இருந்தாலும் சொல்லு, நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்க செர்ரியோ ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. பூமி எங்கேயாவது என் பேர் சொல்வாளான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே பூமி சொல்கிறா, இப்போ வேணாப்பா, நான் டைம் வரும்போது உனக்கு சொல்கிறேன்ப்பான்னு சமாளிக்கிறா. ஆடா, ககனை தவிர வேற யாராவது இவ லவ் பண்ணிட்டோன்னு மன நிம்மதியோடு அங்கிருந்து போறாரு சரத்சந்திரா. செர்ரியோ தன்னை தான் பூமி லவ் பண்ணுறான்னு நினச்சிக்கிட்டு, என்ன பூமி எல்லார்கிட்டையுமே நீ சொல்ல ரெடியாக இருக்க, ஆனால் என்கிட்ட மட்டும் நீ ஏன் சொல்ல மாட்டேங்கிற, இது ஒரு வகையான டீசிங் தான் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அப்போ உனக்கு தெரிஞ்சு போச்சா நான் யாரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு பூமி கேட்க, ஆமாம் தெரியாமல் எப்படி இருக்கும், ஐயோ இவனுக்கு தெரிஞ்சா ஊர் ஃபுல்லாக தெரிஞ்ச மாதிரி ஆயிடுமேன்ட்டு பூமி உன் அண்ணன்கிட்ட சொல்லாத அப்படின்றா. ஏன் இவ அண்ணன்கிட்ட சொல்ல வேணான்னு சொல்றா? ஓ, அண்ணனுக்கு தெரிஞ்சா ரொம்ப ஃபீல் பண்ணுவார், அதனால தான் சொல்ல வேணான்னு சொல்றா போல இருக்குன்னு மனசுக்குள்ள இவரையே சொல்லிக்கிறாரு. இங்க இந்துவோட மாமனாரு ரொம்ப தலைவலிக்குதுமா, காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்ல, இந்துக்கு காஃபி குடிக்க மட்டும்தான் தெரியும், போட தெரியாதுன்ற விஷயம் அவருக்கு தெரியல. இவ உள்ளே போயிட்டு கூகுள் கிட்ட எப்படி காஃபி போடுறதுன்னு கேட்டுக்கிட்டு காஃபி போட்டு எத்தனை வந்து கொடுத்து அது காரி துப்புறாரு மாமனார். உடனே மாமியார் வந்து, எவ்வளோ தைரியம் இருந்தால் அவளை நீங்கள் திட்டுவீங்க, அவள் விஷமே கொடுத்தாலும் நீங்கள் குடிக்க ரெடியாக இருக்கணும், இனிமே அவள் நம்ம வீட்டிலலாம் வேலை செய்ய மாட்டா, இங்கே பரமா நான் சொன்னாலும் நீ இனிமேல் வேலை செய்யக்கூடாது, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்ல இந்து போக, சரி ஒரு நிமிஷம் எதுக்கும் உன் அத்தைக்கு ஃபோன் பண்ணி எப்போ வரதட்சணை வருதுன்னு கேட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, நல்லா மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்காருக்கு ஃபோனை பண்ணி, அத்தை எப்போ வருது அத்தை வரதட்சணை அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே வீட்டுக்காரன் புரிஞ்சுக்கிட்டு வம்சி புரிஞ்சுக்கிட்டு, சரி இன்னைக்கு ஈவினிங் வருதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அத்தை இன்னைக்கு ஈவினிங் அனுப்புறாங்களாம் அப்படின்னு சொல்ல, வம்சியோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாய் போமா நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்றாங்க. வம்சி ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது ரெண்டு பேகு ஃபுல்லாக போலி நோட்டுகளை உள்ளே வச்சுக்கிட்டு மேலே மட்டும் ஒரிஜினல் நோட்டை வச்சு எடுத்துட்டு வந்து அப்பா அம்மாவை ஏமாத்திடுறாரு. இதாங்க இதுதான் அபூர்வ அத்தை கொடுத்த வரதட்சணை அப்படின்னு கொடுக்க ரொம்ப சந்தோஷமா வம்சியோட பேரண்ட்ஸும் வாங்கிக்கிறாங்க. இவங்களோட சந்தோஷத்தை பார்த்த வம்சி ஒரு பிளான் பண்ணிட்டாரு. அம்மா இந்த மாதிரி அபூர்வ அத்தை கேட்டாங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்துச்சான்னு கேட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, ஐயோ அதெல்லாம் சொல்லிட்டியாடா, சரிடா இனிமேல் உங்களுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் நைட் நாங்கள் நடத்துகிறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நைட்க்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ககன் வேலை செஞ்சிட்டு இருக்கிற அந்த சைட்டுக்கு நேராக இந்த நட்சத்திரா வந்து ககன் கிட்ட சண்டை போடுறா. நீ எனக்காக வரலையா, பர்த்டே பார்ட்டிக்கும் அந்த பிக்னிக்கும் எனக்காக வரலையா அப்படின்னு கேட்க, நீ இருந்த இடத்துலலாம் பூமி இருந்தா அவளுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அவள் உன்னை அவமானப்படுத்திட்டா என் அப்பா முன்னாடி, ஆனால் என் அப்பா உன் மேலே இருக்கிற கோவத்தில் அவளை அடாப்ட் பண்ணுறாரு, என்கிட்ட இல்லாதது அவகிட்ட அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்க, உடனே ககனும் நல்ல குணத்துக்கும் பிடிவாத குணத்துக்குமே உனக்கு வித்தியாசம் தெரியல அப்படின்னு சொல்ல, இங்க பார் நீ பேசுறத கேட்கறதுக்கு நான் வரல, நான் பேசுறத நீ கேளு, ஸ்டேட்டஸ்லேயும் சரி பியூட்டிலையும் சரி நான் தான் அவளை விட ஹையாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உன்னை ராஜா மாதிரி ஆக்கிறேன் என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, சொந்தமாக உழைச்சி நானே தனிக்காட்டு ராஜாவாக வாழ்ந்துட்டுருக்கேன், உன் ராஜா போஸ்டெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க மாமா, நான் உன்னை லவ் பண்ணுற மாமா, நீ வேறு யாரையாவது லவ் பண்ணு, உன் லவ்ல வேற எவனாவது சிக்குவான், என்னை விட்டுடு அப்படின்னு சொல்ல, ஏன் நீ என்னை லவ் பண்ண மாட்டே, உன்னை லவ் பண்ண வெப்பம் பாரு, என்கிட்ட மெசேஜ் இருக்கு, அதை நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, ஓ பிளாக்மெயிலா, அதான் நீ பைத்தியம்னு நான் சொல்லிட்டேனே, இப்போ கூட கன்ஃபார்ம் பண்ணிட்டியே. ககனும் கூலாக சொல்கிறாரு, உன் மெசேஜில் பலம் இல்லை நட்சத்திரா, ஒரு வேளை சோஷியல் மீடியாவில் வச்சேன்னு வச்சுக்கோ, உன் அப்பா அதை பார்த்துட்டு என் மேலே சண்டைக்கு வருவான், அதுக்கப்புறம் நான் எல்லா கால் ஹிஸ்ட்ரியும் எடுத்து காட்டி அவனை ப்ரூவ் பண்ணுவேன், நீ தான் என் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுவேன். ஒருவேளை உங்கள் அப்பா எனக்கு மேலே சண்டைக்கு வராமல் நான் உன்னையும் பூமியும் ஒரே நேரத்தில் காதலிக்கிற மாதிரி நினச்சி என்னை ஒரு உமனைசராக நினச்சிப்பான், அப்புறம் பூமி கிட்ட சொல்லுவார், அதனால் பூமி என் மேலே வெறுப்பை உண்டாக்கிக்குவா, பூமி என்னை லவ் பண்ணாத போது அந்த பாதிப்பு என்னை அஃபெக்ட் பண்ணாது. இங்கே பார், ஓ மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ பைத்தியமே அப்படின்றாரு. உடனே நட்சத்திராக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சாரி மாமா சாரி, நான் உன்னை மிரட்டுறதுக்காக செய்யலை, எப்படியாவது என் லவ்வை உனக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஒரு காலத்துலயும் நான் உன்னை லவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, ஏன் ஏன்னா நீ சரத்சந்திராவோட பொண்ணு, அந்த பந்தத்தை எல்லாம் நான் அறுத்துக்கிறேன், அப்படி இருந்தாலும் நீ அவரோட பொண்ணு தான், அவரோட பிளட்டு தான் உன் உடம்புக்குள்ள இருக்கு, நான் என்னதான் பண்றது, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், உனக்காக என் உயிரை கொடுப்பேன், அது எனக்கு தேவையில்லை. அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே கீழே இறங்கி வராரு. நட்சத்திரா மேலேயே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. பாருங்க மாமா, நான் உனக்காக செத்துருவேன், ஓகே பாய் அப்படின்னு அவர் கார் எடுத்து கிளம்பிடுறாரு. இவ பேக்வேர்ட்லேயே நடந்து வந்து அங்கிருந்து அப்படியே விழற மாதிரி காட்டுறாங்க. சாரதாவும் பூர்ணிமாவும் ரொம்ப சோகத்துல சோஃபா மேல உட்கார்ந்து இருக்கும் போது செர்ரி வந்து ஆறுதல் படுத்துறன்ற பேர் வழியில பேசிட்டு இருக்காரு. பூர்ணா அழுதுகிட்டே சொல்றா, ஏன் அண்ணன்லாம் லவ் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை, ஆனா இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்ல, அமைதியாடுற, எதுக்காக அழுவுற, இப்ப அழுது என்ன பிரயோஜனம் அப்படின்னு சாரதா சமாதானப்படுத்த, உடனே சரியோ நான் உங்களை அழ வைக்கிறதுக்காக வரல, உங்களை எல்லாம் சமாதானப்படுத்தலாம் தான் வந்தேன், ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்க, ஆமாடா சின்ன வயசுலேருந்து அவன் எதுவுமே என்ன கேட்டது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் பூமி வேணும்னு கேட்டான், அது கூட என்னால் நிறைவேற்ற முடியல, அண்ணன் எப்படி இருக்காரு அப்படின்னு சரி கேட்க, அவன் என்னடா அவன் கல்லா மாறிட்டான்டா, எந்த ஒரு எமோஷன்ஸுமே வெளியில காட்டவே இல்லடா, ஆனா எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சிருக்கான், இந்த அம்மாவுக்கு புரியுது இல்லையா, அப்படி என்ன அண்ணாக்கு குறைச்சல் பெரியமா, எதுக்காக இப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சரி கேட்க, ஆமாடா அவனுக்கு என்ன குறைச்சல், எதுக்காக இந்த பூமி அவனை ரிஜெக்ட் பண்ணா அப்படின்னு சொல்ல, ஐயோ பெரியம்மா திரும்பவும் நீ பூமி கிட்டே வந்து நிக்காதீங்க, பூமியை விட பல மடங்கு நல்ல பொண்ணை நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணணும், நம்ம இப்போவே பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், அண்ணன் லவ் பண்றது பெரிய விஷயம் இல்லை, அண்ணனை லவ் பண்ற பொண்ணை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ககன் உள்ள வராரு. என்னடா நார்மலா பேச வந்தியா இல்லை சமாதானப்படுத்த வந்தியா? சமாதானப்படுத்த வர மாதிரி இருந்தா இங்க யாரும் சோகத்துல இல்லை, என்ன அம்மா கிட்ட ரீல் போட்டுட்ருக்க, பார்த்து பக்கத்துல உன் சிஸ்டர் பூர்ணா இருக்கா, உன்னை கலாய்க்க போகிறான்னு சொல்லிட்டு கேஷுவலாக மேலே ஏறி போகிறாரு ஸ்டெப்ஸில். உடனே சாரதா சொல்கிறா, பாத்தியாடா எப்படி நார்மலாக இருக்கான், அவன் மனசில் அவ்வளோ கஷ்டத்தையும் மறைச்சி வச்சுக்கிட்டு எங்கள் முன்னாடி நார்மலாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்ருக்கான். அவன் ஓரளவுக்கு அழுது தீர்த்துட்டாலாவது அந்த கஷ்டம் குறையும் இல்லையா, இதை பார்த்துட்டு இருக்கிற என்னால் முடியலடா அப்படின்னு அழுவ, கவலைப்படாதீங்க அண்ணாவை எப்படியாவது கல்யாணத்துக்கு நான் சம்மதம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போய், அண்ணா நானும் பெரியம்மாவும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சரி சொல்ல, வேணாடா, ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கலையா? என்ன பண்ணிக்க மாட்டேன்டா, ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் பூமியை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல அங்கேயே சுக்கு நூறாக உடஞ்சி போகுது செரியோட மனசு. இங்கே சரத்சந்திரா சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டே இருக்காரு. பூமி சாப்பாடு எடுத்துட்டு வரா. சாப்பிடுங்க அப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கு வேணாமா அப்படின்றாரு. நான் உங்களுக்கு ஓட்ட போறேன்னு சொல்ல சரத்சந்திரா, சோபா சந்திரா தான் எனக்கு ஓட்டுவா, அதுக்கப்புறம் நீதாம்மா ஓட்டுற அப்படின்னு சொல்ல, நான் உங்கள் அம்மாவா இருந்து உங்களுக்கு ஓட்ட போகிறேன், உங்களை விட்டு நான் என்றைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு பாசமழை இங்கே பொ பொழிஞ்சிட்ருக்கா. டே சரத்சந்திரா என்னவோ சோகத்தில் இருக்கிற மாதிரியும் இந்த அம்மா ஓட்டுற மாதிரியும் இருக்குது. நம்மளுக்கு எரிச்சலாக இருக்குது. அங்கே ஒரு ஜீவன் ககனை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இங்கே ஹாப்பியாக இருக்கா பூமி. ஏய், உனக்கு அப்பாவோட பாசம் இப்போதைக்கு வேணும்னா நீ சாமர்த்தியமாக சமாளித்த மாதிரி சமாளிச்சிருக்கலாம், அதுவும் சாஃப்டாகவே செஞ்சுருக்கலாம். அந்த நெக்லஸை வாங்கி கீழே போட்டு அவங்கள அவமானப்படுத்தினியே, அதை தான் எங்களால் தாங்க முடியல. ஆனாலும் ககன் ரொம்ப நார்மலாக இருக்குது. ஓரளவுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் பாவம் ககனை இப்படி பண்ணிட்டாளேன்ற ஒரு ஏக்கம் நம்மளுக்கு இருக்குது. கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்டா, ஆனால் பண்ணிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா பூமியை தவிர வேறு யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன ககன் எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன்ன்றதை நம்மளுக்கு காட்டுறாங்க. சாப்பிடுங்கப்பா, இப்போ நான் உங்கள் அம்மா, உங்கள் அம்மாவாக இருந்து சோறு ஊட்டுறேன், நீங்கள் சாப்பிடுங்கப்பா, உன்னை விட்டு நான் என்றைக்கும் போக மாட்டேன்ப்பா இந்த டைலாக்கெல்லாம் பூமி சொல்லிட்டு ஊட்டிகிட்டு இருக்கா. இதை பார்த்த சித்தி, ஆஹா இவ ஷாக்குக்கு மேலே ஷாக்கு கொடுத்துட்டே இருக்காளே, இந்த ஷாக்கெல்லாம் பார்க்கறதுக்கு சரியான ஆள் அந்த அரக்கி அபூர்வா தான், நாம இல்லை, போய் அவளை கூட்டிகிட்டு வரலான்னு போய் கூட்டிகிட்டு வராங்க. இந்த காட்சியை பார்த்த அபூர்வாவுக்கு செம்ம டென்ஷன், அப்படியே கண்ணில் கோவத்தை வெளிப்படுத்திட்டு நெருப்பை வெளிப்படுத்திட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம், நீ இப்படி இருந்தாதான் எனக்கு டைம் பாஸ் ஆகும் அபூர்வா அப்படின்னு சித்தி கலாய்க்க சித்தியை முறைக்கிறாங்க. இங்கே முறைக்காத அங்கே முறை முறை அப்படின்றாங்க. இதோட இந்த எபிசோடு இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. Thank you so much for வாட்சிங். நான் போய் பாவக்காய் ஊறுகாய் போடணும். நாளைக்கு எபிசோடு ஈவினிங் போடுறேன் முடிஞ்சா, இல்லைன்னா நாளைக்கு காலையில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.